நம்ம வந்து இளவரசி வாழை போட்டு பயிர் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து நிறைய வாழை மரங்களை வந்து வெட்டி மார்க்கெட்டுக்கு அனுப்பிட்டோம். இந்த வெட்டும் தருணத்தில் நம்ம என்ன பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குதுன்னு பார்த்தோம்னாக்கா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான். இந்த மாதிரி நம்ம வாழையை வந்து ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. மரம் வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்ம அதுக்கான எந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்து உடஞ்சிருச்சு. இந்த இடம் வந்து கட்டை உடஞ்சி மரத்தோடு உளுந்துருச்சு. இந்த மரத்தில் இருக்க தார் மட்டும் எவ்வளோ பெருசில் இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு கொண்டு வந்தால் இந்த மரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு மரம் இல்லை, இந்த மரம் விழுந்ததுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு மரமும் இன்னொரு மரத்து மேலே விழுந்து அதுவும் இதே மாதிரியே கிழங்கே கட்டாயிருச்சு. கிழங்கு உடஞ்சி போய் விழுந்துருச்சு. அந்த மரத்தோட தார் பாருங்கள். நம்ம வாழையில் வந்து அதாவது தாரை வெட்டி நம்ம மார்க்கெட்டுக்கு அனுப்ப போகிற நேரத்தில் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு ஃபைனல் பிரச்சனை இது. இது என்ன காரணங்கிறது தெரியல. மரத்துக்கான சத்து குறைபாடா இல்லை எப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம தார் பார்த்தோம்னாலும் தெரியும் எந்த அளவுக்கு பெரிய தாராக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு பெரிய தார். இப்போ நம்ம இதை செத்தையெல்லாம் எடுத்து விட்டுறலாம். ஏன்னா எடுத்து விட்டோம்னா வெயில் வந்து அதிகமாக பட்டுச்சுன்னா அந்த காய் வந்து வீணாயிரும். வெயில் அடிச்சிச்சுன்னா வெயில் அந்த பச்சை நிறமாக இருக்கக்கூடிய காய் வந்து நமக்கு வந்து வெயில் பட்டு கருப்பாக மாறிடும். அதுக்காக நம்ம அந்த மாதிரி பண்ணலை. இது மாதிரி இந்த ரெண்டு மரம் மட்டும் இல்லை, இங்கே என்ன கூட ஒரு மரம் கிடக்குது. அதே மாதிரி இங்கே நிறைய தார்கள் வந்து எந்தெந்த மரங்கள் ரொம்ப பெருசாகவும் ஈனுதோ அதெல்லாம் இந்த மாதிரி உடஞ்சிருது. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று. நம்ம இதுக்கு என்ன காரணங்கிறதே நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை. நம்ம இதுக்காக இது மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம வாழை மரங்களுக்கு வந்து இது மாதிரி குச்சிகளை ஊனியும் நம்ம முட்டு கொடுத்து வச்சுருக்கோம். நம்ம எப்படி முட்டு கொடுத்து வச்சுருந்தாலுமே நம்ம ஒரு பக்கம் முட்டு கொடுத்துருந்தோம்னா அது ஒரு பக்கமாக விழுந்துருது. இங்கே பாருங்கள், இது மாதிரி வந்து பல வாழைகள் வந்து இதாகிடுது. நமக்கு வந்து இன்றைக்கி இப்போ இந்த டைம் அதிகமாக காற்று அடிக்கலை. காற்று அடிச்சிருந்துச்சுனாக்கா நேரம் மொத்த வாழையுமே சாஞ்சிருந்துருக்கும். இந்த வாழையெல்லாம் இவ்வளோ நாட்கள் கழிச்சும் ஈனவே இல்லை, தார் ஈன்றவே இல்லை, ஆனால் சாஞ்சிருச்சு. இது மாதிரி நம்ம வாழையில் வந்து இப்போது சமீபத்தில் பல மரங்கள் வந்து சாஞ்சிருச்சு. என்ன பண்ணுறது, விவசாயின்னா சும்மா இல்லை, பல இயற்கையின் சீற்றத்தெல்லாம் நம்ம வந்து பார்த்து தானே ஆகணும்.